உலகெங்கும் பரந்து வாழும் டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு நேர வணக்கம். இன்றைய கதைவழி அறமொழி நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க இருப்பது உதவியும் உபத்திரமும். உள்ளூர் என்ற ஒரு கிராமத்தில் பாலன் என்ற ஒரு சிறுவன் வாழ்ந்து வந்தான். அவன் எப்பவுமே ஒரு நல்ல சிறுவன், எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடியவன், துடியாட்டம் மிக்கவனாகவே இருந்தான். ஒரு நாள் பின்னேரம் ஐந்து ஐந்து மணி இருக்கும். அவன் வந்து தன்னுடைய விளையாட்டு மைதானத்திலிருந்து விளையாடிவிட்டு வந்து கொண்டிருந்தான். அப்படி அவன் வந்து கொண்டிருக்கின்ற போது தெருவிலே ஒரு சிறிய நாய்க்குட்டி ஒன்றை வா தெருவாலே போன வாகனம் அவருடைய காலை நசிச்சு அவர் அழுது அழுது நொண்டி நொண்டி கொண்டிருந்தார். அப்போ அந்த அழுது அழுது நொண்டி நொண்டி கொண்டிருந்த அந்த நாய்க்குட்டியை பார்த்ததும் அதனுடைய காலும் ரத்தம் வந்தபடி இருந்தது. அப்போ பாலனுக்கு இரக்கம் வந்து விட்டது. பாலன் அந்த நாய்க்குட்டியை என்ன செய்கிறார் என்று சொன்னால் அப்படியே தூக்கி கொண்டு போய் மிருக வைத்தியசாலையிலே அவருக்கு மருந்தெல்லாம் கட்டி அவருக்கு பிஸ்கெட் எல்லாம் பண்ணி கொடுத்து கொண்டாந்து எங்கே பிடிச்சி அவர் அந்த கண்ட இடத்துல அவரை விடுறார். இந்த நாய்க்குட்டியை காணாமல் இந்த நாய்க்குட்டி இந்த தாய் நாய் ஊரெல்லாம் தேடி திரிஞ்சிருக்கு. தேடி திரிஞ்சு களைச்சி வந்த நாய்க்குட்டியை நாய்க்குட்டி இந்த தாயார் தாய் நாய் என்ன செய்கிறதுன்னு சொன்னால் இவர் கொண்டு வந்து பாலன் கொண்டு வந்து குட்டியை விடுறதை கண்டுட்டுது. கண்ட உடனே அந்த தாய் நாய்க்கு தாய் நாய் நோ யோசிச்சிருக்கு தன்னை குட்டியை தூக்கி கொண்டு போக போகிறான்னு சொல்லி போட்டு ஓடி அந்த புட்டிச்சு பாலனை கடி கடின்னு கட்டிச்சு புறாண்டி விட்டுட்டு. அப்போ புறாண்டி போட்டு தான் பிறகு நாயார் தாய் நாய் பார்க்குறது காலில் பேண்டேஜ் கட்டியிருக்கு. அப்போ பாலன் பாலன் கவலைப்படுறான். நாய்க்கு சொல்கிறான், நான் உன்னோட குட்டியை காப்பாற்றுறதுக்கு தான் அதை கொண்டு போய் மருந்து கட்டினான், நீ இந்த விஷயத்தை தெரியாமல் என்னை வந்து கடிச்சு போட்டாயே என்று சொல்லுகின்ற போது தாய் நாய் போய் சாமி அசடு வலிஞ்சோன்னு நிற்கிறது. இப்போ இந்த கதையிலிருந்து எங்களுக்கு என்ன தெரிய வருதுன்னு சொன்னால், நாங்கள் ஒரு விஷயத்தையும் ஆராயாமல் அதுக்குள்ளே இறங்கக்கூடாது. இப்போ இந்த தாய் நாய் அந்த தூக்கினதை கண்டதே தவிர அந்த தூக்கி வச்சுக்கிறதே கண்டது, ஆனால் அவன் என்னத்துக்கு தூக்குறான்னு தெரியாமல் இந்த தன்னுடைய குட்டிக்கு உதவி செய்தவனை தெரியாமல் அவனை வந்து கடிச்சு அவனுக்கு காயத்தை உண்டு பண்ணிவிட்டது. அப்போ இது மாதிரி தான் நாங்களும் எங்களுடைய ஒவ்வொரு விஷயத்தையும் ஆராயாமல் செய்கின்ற போது நாங்கள் நல்லவர்களுக்கு துன்பத்தை விளைவித்து விடுகிறோம். எனவே எங்கள் கூட இருப்பவர் யார், அவர் என்ன செய்கிறார் என்பதை ஆராய்ந்து ஆராய்ந்து நட்பு கொள்ளுதல் வேண்டும் என்று திருவள்ளுவர் சொன்னதுக்கு அமைவாக நாங்களும் எங்கள் கூட எங்களோட இருக்கிறவர், எங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறவர், பக்கத்து வீட்டில் இருக்கிறவர் எல்லாம் என்ன செய்கிறார் என்றதை நாங்கள் வடிவாக பார்த்து தான் அவர்களோட பழக வேண்டும், அவர்களுக்கான தண்டனைகளை கொடுக்க வேண்டும். நாங்கள் இப்படி அவசரப்பட்டு இந்த தாய் நாய் மாதிரி நடந்து விட்டோம் என்று சொன்னால் பிறகு வருந்த வேண்டும். வருந்தி என்ன பலன்? ஒரு பலனும் இல்லை. எனவே உதவி செய்கின்ற போதும் அவதானமாக இருக்கணும். நாங்கள் யாருக்கு செய்கிறோம் என்றதில் அவதானமாக இருக்க வேண்டும். அதே மாதிரி உதவியை பெற்றுக்கொள்ளுகின்ற போதும் நாங்கள் அவதானமாக இருக்கணும், யாரிடமிருந்து பெற்றுக்கொள்கிறோம் என்று. இவ்வாறான ஒரு கதையினூடாக நாங்கள் கண்ட அறமொழி என்னவென்று சொன்னால், உதவியாலும் உபத்திரம் வரும் என்பதையே கண்டுகொண்டோம். எனவே அடுத்ததொரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.